அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை. அந்த பசங்க பண்ற பாடி லாங்குவேஜ்லாம் பார்ப்பேன் சார். அப்படியே நம்மளுக்குள்ள முறுக்கு ஏறும். என்னடா இது, இந்த பசங்க என்னமோ பண்றாங்களே, ஸ்பீச் காம்படிஷன் சொல்றாங்களே, நம்ம வில்லேஜ் கிராமத்து ஸ்கூலில் நம்ம ஸ்கூலில் வெறும் படிக்க தானே செஞ்சோம் அப்படின்ட்டு லேசாக அப்படியே முறுக்கு ஏறும். அப்புறம் சோசியல் சயின்ஸ் சார் போட்டிகள்லாம் வரப்போகுது, நீங்கள் எல்லாம் கல்ச்சர்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க அப்படின்றாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு டயலாக் கொடுக்குறார் சார். நான் தோண்டினேன் நோண்டினேன் ஒன்றும் கிடைக்கவில்லைன்னு. எல்லாரும் போய் சும்மா லைட் லைட்டாக சொன்னாங்க. நான் போனதும் நான் தோண்டினேன் நோண்டினேன் ஒன்றும் கிடைக்கலைன்னு நீ செலக்டட்னாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நாடகத்துக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க சார்.
ஸ்கூலுக்குள்ள.
ஆமாம், அப்போ தான் நம்மளுக்குள்ளே இருக்க திறமையை உணர்றோம். இயற்கையாகவே நம்மளுக்குள்ள இவ்வளோ திறமைகள் இருக்குது, அப்போ நாடகம் நடிக்கணும், அதில் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு வெறி ஆட்டோமேட்டிக்காக வருது. பசங்களெல்லாம் பார்த்து பசங்களெல்லாம் பார்த்து ஃபஸ்ட்டுலேருந்து ஃபிஃப்த்து இருக்காங்க இல்லையா, அவங்கள பார்த்து ஆச்சரியப்பட்ட நம்ம அவங்க நம்மளை பார்த்து அரண்டு ஓடுற லெவல் அந்த மாதிரி ஆயிடுச்சு. போக அதிக மாதிரி ஆகிப்போச்சு.
அந்த மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. உங்க நடிப்பு திறமை வெளியில வர ஆரம்பிச்சு.
அது.
இப்ப நடிப்புன்றது வந்து பள்ளி பருவத்திலிருந்து தொடர்ந்து வந்தது. நடுவுல எங்க இந்த டாக்டர் diwagar ஆனாரு?